ஹலோ வணக்கம், இது உங்களோட எஸ்குமார் அந்தமான் சேனல். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் வரும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கேணியில் குதிக்க போகிறோம். நல்ல ஒரு கேணி. இங்கே பாருங்கள், தண்ணி எவ்வளோ அருமையாக இருக்குது. அடிக்கிற வெயிலுக்கு நம்ம இந்த மாதிரி கேணியில் குதிக்கணும். ஏன்னா நம்ம வந்து இருக்கிறது வந்து சிட்டியில் இருந்தாலும் இந்த மாதிரி கிராமத்துக்குன்னு வரும்போது இங்கே பாருங்கள், பச்சை பசேன்னு இருக்கு பாருங்க. இந்த கிராமத்துக்குன்னு வரும்போது நம்ம இந்த கேணியில் குதிக்கணும். இதுக்காக பாருங்கள், இந்தா கேணியில் குதிக்க போகிறா. இந்தா நம்ம ஒருத்தர் குதிச்சிருக்காரு. அடுத்து குதிக்கிறவெல்லாம் காட்ட போகிறேன், நீங்கள் பாருங்க. இங்கே பாருங்க, அவங்க கேணியில் குதிக்க போகிறாங்க. பாருங்க இந்த வீடியோவை.
பாலமுறை விவசாயிப்பா. ஏய் பாலமுறை பாருங்க, நம்ம கேட்க
பாலமுருகன் விவசாயி அவர் தான். இங்கே பாருங்க, அவங்க கேணி தான். இங்கே பாருங்க, இப்போ குதிக்க போகிறாரு. அது மோட்டர் பம்பு மேலேருந்து.
ஆ நான் தென்னை மரத்துல இருந்தே புதுசு.
இங்கே பாருங்க, தென்னை மரத்துலேருந்து குதிப்பாங்களாம்.
ஆ பாருங்க, கேணி எவ்வளோ தண்ணி இருக்கு.
அது நம்மளாலாம் முடியாது. அவர் குதிக்கிறாரு பாருங்க. தண்ணிலாம் செம்மையாக இருக்கு. இங்கே அழகாக இருக்கு. இங்கே பாருங்க, அவர் குதிக்கிறார்.
ஏன்னா கேணியில தண்ணி இல்லை, ஒரு போர்ட்டில் தண்ணி இருக்கிறதுனால நமக்கு ஓடுது போர்.
இங்கே பார்த்தீங்கன்னா இந்த போர் தான் ஓடுது அவர் சொன்னது. இங்கே பாருங்க, இந்த போர் தான் அவரோட போர். இந்த கேணியில் விழுது. இதை வச்சு தான் விவசாயம் ஓடிட்டு இருக்கு.
கேணி கேணி வந்து தொட்டி மாதிரி தான்.
பாருங்க, குதிக்க போறார்.
ஏ ஹாய் ஃப்ரெண்ட், எவ்ரிபடி வணக்கம். இது S Kumar Andaman YouTube channel. இதாம பாருங்க, இது உங்கள் பாலமுருகன் விவசாயி.
குதிச்சுட்டாங்க, செம்மையா இருந்துச்சு. அடுத்து நம்மளும் குதிப்போம்.
ஏ குட்டிகள் அடிக்கிறாங்க.
சரி, பேக் பல்ட்டிலாம் பண்றாரு, செம்மையா இருக்கு.
தண்ணிக்குள்ளே பேக் பண்ணிட்டு
நீ பார்த்தீங்களா, பேக் பல்ட்டிலே எப்படி இங்கே பாருங்க.
உள்ள விழுந்துருவாங்க. பேட்டி விட போறேன்.
இங்கே பாருங்க, எவ்வளோ தண்ணி எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. போர் தண்ணி விழுந்துக்கிட்டே இருக்கு இந்த கேணியில். இதை வச்சு தான் விவசாயமே ஓடுது. இங்கே பாருங்க, எவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்க. ஆல்ரெடி நான் போட்ட விவசாய வெடியெல்லாம் இங்கே தான். மூன்றரை ஏக்கர் அவங்க போட்டிருக்காங்க. மூன்றரை ஏக்கர் அதை வச்சு தான் ஓடிட்டு இருக்கு அவளுக்கு. இங்கே பாருங்க,
அவ்வளவுதான்.
பார்த்தீங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது உங்களோட எஸ்குமார் அந்தமான் சேனல். நான் குதிக்க போகிறேன். நான் குதிக்க போறேன்னா போட்ட வீடியோ எடுக்க ஆள் இல்லை, இருந்தாலும் பார்த்துக்குங்க. அருமையான என்ஜாய்மெண்ட், அருமையான விவசாயம், அருமையான பாருங்கள், சூப்பராக இருக்குது. விவசாயக்காரருக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள் என்றைக்குமே.
அது கூப்பிடுயா.
போறேன். சூப்பர். வாவ், அடிக்கிற வெயிலுக்கு இது மாதிரி அந்த மாதிரில கிடையாது. எவ்வளவு ஜாலியா இருக்கு. ஆஹா, எல்லாம் பாலமுருகன் விவசாயியோட கிணத்துலதான் நாங்க நீஞ்சலாம். கட் பண்ணிருக்கோம். சூப்பர்.